வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சசிகுமாரி.
சசிகுமாரி. சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனை நாள் பிறந்த நாள் உங்களோட?
45.
45. சரி, இந்த 45வது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
மருமகள்.
மருமகள். அவட பேர்?
லட்சிகா.
லட்சிகா. ஓகே. ஆனால் அந்த பேரில் வரையில. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
மகன்.
மகன். மகன் பேர்?
நிசாந்தன்.
நிசாந்தன். ஓகே. வேறு வேறு யாராக இருக்கலாம்?
சஞ்சீவன். சஞ்சீவன்.
சஞ்சீவன். ஓகே. வேறு?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் தான். ஓகே. சரி, நீங்கள் இப்போ கூடுதலாக யாரை எதிர்பார்க்குறீங்க?
லட்சு.
எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க? அவங்களா இருக்குமென்று?
முதல் மருமகன்.
முதல் மருமகள், அதனால் அவங்களா இருக்கலாம். எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு?
5 பேர்.
5 பேர் இருக்காங்க. சரி, பிள்ளைகளில் செஞ்சுருந்தா யாரை பெரும்பாலும் எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
மூத்தவரும் மூன்றாவது.
மூத்தவரும் மூன்றாவதும். அவங்களோட பேர்?
சஞ்சீவன், மதுசா.
ஓகே. சரி, இப்போ உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
அப்படி இல்லை,
வெளிநாட்டில் யாருமே இல்லையா?
இருக்கிறாங்க, செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தரம் இல்லை.
ஓகே. செய்யக்கூடிய அளவுக்கு ஒருத்தரும் இல்லை. சரி, அப்படி செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்?
பண்ணவே இல்லை.
கெஸ் பண்ணிடலாமே இருக்கு. அப்படியா? சரி, உங்களுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்? என்ன வந்திருக்கும்?
என்னன்னு தெரியாது.
என்ன வந்திருக்கு?
உடுப்பு.
உடுப்பு வந்திருக்கா? வேறு என்ன வந்திருக்கலாம்?
கிட்டோ எடுப்பாங்க.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். Dress, ஹேண்ட்பேக், சோட்டி, அதோட கிளிப் எல்லாம் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம் என்னென்னு சொல்லி. சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கு?
கிட்டோ.
கிட்டோ வந்திருக்கா? எப்படி சொல்லுங்க கிட்டோவா இருக்குங்க?
நினைச்ச
நினைச்சிங்களா? சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
கிட்டோ.
கிட்டோ. சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க?
இது மருமகள் அனுப்பி
மருமகள் அனுப்பியிருப்பாங்களா? ஷோரா? ஏன் எதை வச்சுக்கொண்டு சொல்கிறீங்க அவங்களா இருக்கும்?
சும்மா ஒரு கெஸ் பண்ணுறேன்.
கெஸ் பண்ணுறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கு?
ஒரு பொம்மை குட்டி மாதிரி கிடக்கு.
பொம்மை குட்டி மாதிரி இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அதை.
ஓகே, என்ன வந்திருக்கு?
பொம்மை குட்டி தான்.
பொம்மை குட்டி வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இது என்ன வந்திருக்கும்?
கிட்ட இது.
இதுவும் கிட்ட வந்திருக்கா? இல்லையே.
இல்லையா?
வேறு என்ன வந்திருக்கும்?
என்ன
என்ன வந்திருக்கலாம்?
உடுப்பா?
உடுப்பு வந்திருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது. உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் க்ளூ இருக்கலாம். சரியா? அதுக்கு முதல் நீங்கள் யாரெல்லாம் கெஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்துட்டு நான் சொல்ல போகிறேன். சரி, யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க?
இந்த மருமகளோட குரல்.
மருமகளோட ஃப்ரெண்ட். ஓகே, அவங்களோட பேர்?
இந்த மீரா மீரா
மீரா. ஓகே, அவங்க வேறு?
அக்கா, மருமகளோட அக்கா.
மருமகளோட அக்கா. ஓகே,
மற்ற மகன் ரெண்டு பேர்.
மற்ற மகன் 2 பேர். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
மகன் இது
மகள், திருப்பி காட்டுங்க, அப்படியே பார்ப்போம். ஓகே, எந்த மகன்?
மூத்தவர்.
மூத்தவர், அவராக இருக்கும். சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி அப்படியே பார்த்துருவோம். சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
மூன்றாவது நாலாவது மகன்.
நாலாவது மகன்.
அது சஞ்சீவனா அண்ணா லட்சுவா மருமகளோட.
சரி, உங்களுக்காக அழகான தாஜ்மஹால் Photo Frame வந்திருக்கு. சரியா? ஓகே, யாரெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக அனுப்பின வந்து சஞ்சீவன் Dress, அதோட ஹேண்ட்பேக்லாம் அனுப்பியிருக்கார். டச்சு உங்களோட மருமகள் Cake, அதோட இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மதுசன் கிட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கார். அதோட மீரா வந்து Teddy அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சின்னா கிட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கார். சரியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
எதிர்பார்க்க இல்லாத அளவுக்கு சந்தோஷமாக கிடக்கு. நன்றி.
சரி, உங்களோட பர்த்டேயை ஸ்பெஷலாக செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த டைமில் உங்களை ஹாப்பியாக பார்க்கணுமெண்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட பிள்ளைகள் மருமக்கள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay.